வணக்கம். மற்றும் ஒரு தினப்புயல் கலை நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். இன்றைய தினப்புயல் கலை நிகழ்ச்சியிலே பேசுபொருளாக பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் இருந்தாலும் கூட இன்று பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருக்கின்ற இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம், அது மட்டுமன்றி இன்று பரபரப்பாக தேர்தல் பிரச்சாரங்கள், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சாரங்களிலே உள்ளாட்சி மன்றங்களை கைப்பற்றுவதற்கான நிலைப்பாடுகள் போன்ற விடயங்களிலே நாட்டினுடைய ஜனாதிபதி செயற்படுகிற விடயங்கள், பிரதமர் செயற்படுகிற விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக இதனை அரசியல் மையப்படுத்தி வடக்கு கிழக்கிலே ஒரு திசை திருப்புகின்ற ஒரு அரசியலை தற்பொழுதைய அனுர குமார திசாநாயக்கருடைய இந்த அரசு செயற்படுத்தி வருகிறது. அதாவது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே, யாழ் மண்ணை பொறுத்தவரையிலே ஒரு வரலாறு காணாத வெற்றியை சிங்கள பேரினவாதிகள் பெற்றிருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். அந்த நிலைமையை மாற்றியமைக்காவிடின் தொடர்ந்தும் இந்த நாட்டிலே பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகளுக்கு தமிழ் தரப்பு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஆகவே இதனை மாற்றியமைப்பதற்கு தமிழ் தலைமைகள் என்ன செய்கிறார்கள், என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்கு முன்பாக இந்த பிள்ளையானுடைய கைது தொடர்பாக பல விடயங்களை பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் கிழக்கிலே ஒரு கிழக்கு கூட்டு என்கின்ற ஒரு கட்சி அங்கே உருவாகும் ஒரு நிலை எடுத்த அந்த காரணத்தினால் இதனால் மீண்டும் ஒரு கிளர்ச்சி அங்கு உருவாக்கப்படும் என்ற ஒரு ரீதியிலே தான் இந்த அரசாங்கம் பிள்ளையானை கைது செய்திருக்கின்றது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. இருந்தும் துணைவேந்தர் அவர்களை கடத்தினார் என்கின்ற மறுபக்கத்திலே அடுத்த பிரச்சனை இருக்கின்றது, ரவீந்திரநாத் அவர்களை. இப்படி இந்த பிள்ளையான் அவர்களுடன் நான் ஒரு நேரடி நேர்காணலை ஒரு வருடத்துக்கு முன் ஏற்படுத்தியிருந்தேன். அப்பொழுது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் என்ன இடம்பெற்றது, எவ்வாறு சம்பவங்களுக்கு யார் காரணம் என்ற விவரங்களை விலாவரியாக அவரிடம் கேட்டறிந்து கொண்ட பொழுது அதில் ஒரு விடயம் இருக்கிறது என்னவென்றால், சிறைச்சாலையிலிருந்து பிள்ளையானவர்கள் இந்த தாக்குதலை திட்டமிட்டாரா என்கின்ற நிலைப்பாடு இருந்தால் அங்கு இருக்கக்கூடிய சிறைச்சாலை உயர் அதிகாரிகளும் அதற்கு பொறுப்பு கூற வேண்டும். ஏனென்றால் ஒரு சிறைச்சாலையிலே இருந்து ஒரு நடவடிக்கையை செய்வதாக இருந்தால் அதற்கு சிறைச்சாலையில் இருக்கிற அதிகாரிகள், உயர் அதிகாரிகளுடைய அனுமதி இல்லாமல் அதனை செய்ய முடியாது. அங்கு ரகசியமாக தொலைபேசிகள் வைத்திருந்தாலும் கூட இது ஒரு வகையிலே அங்கு மாட்டுப்பட வேண்டிய சூழல் உருவாகும். இப்பொழுது பிள்ளையார் இருந்த மட்டக்களப்பு சிறைச்சாலையை பொறுத்தவரையிலே அவர் கண்காணிப்புக்கு, அதாவது அந்த ஒரு 50 மீட்டர் 25 மீட்டர் கூட ஒரு 10 மீட்டர் தூரம்தான் பிள்ளையானுடைய இருந்த இடத்திற்கும் அந்த அலுவலக ஆபீஸுக்குமான ஒரு இடைவெளி. ஒரு 10 அடி எடுத்து நடந்தால் அதிலே அவர் இருந்த சிறை கூடம் வருகிறது. ஆகவே அந்த சிறைக்கு அதில் இருக்கு அதை விட அவர் இருக்கிறதுக்கு அந்த ரூமுக்கு அருகாமையிலே 2 ஜெயில் காட்டுறதில் இருப்பார்கள். அது கதைத்து சத்தம் போட்டால் கூட அது விளங்கும், சத்தம் கேட்கும். அப்படி கதைக்க முடியாது என்றால் அந்த ரூம் அப்போ பிள்ளையானவர்கள் இருந்த அந்த ரூமிலே இருக்கிறது. இவர்களுக்கு தெரியாமல் கூட அது நடந்திருக்காது. ஆகவே அங்கே பிள்ளையான் அங்கிருந்து இந்த ஆபரேட், அதாவது அந்த தொழில்நுட்ப கருவிகளை இயக்கி ஒரே நேரத்தில் இந்த இலங்கையிலே அந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்பதற்கான திட்டமிடலை நகர்த்தினாரா செய்தாரா என்பது கேட்கப்பட வேண்டிய கேள்வி. ஆகவே அவ்வாறு விசாரிக்கின்ற பொழுது இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலிலே பிள்ளையான் தலையிடவில்லை அல்லது அவருக்கு தொடர்பில்லை என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. ஆனால் அசாத் மௌலானா அவர்கள் தெரிவித்த அந்த கருத்தின் அடிப்படையிலே சில விடயங்களை அவதானிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இப்படி இப்படி ஏனென்றால் அவர் அவரோடு இருந்தவர், அவரோடு இருந்து அரசியல் நடவடிக்கைகளை செயல்படுத்தினவர். அக்காலகட்டத்திலே சாணக்கியன் அவர்களும் திரு பிள்ளையான் அவர்களுடன் தான் இருந்தார் என்கிற ஒரு விடயமும் இருக்கின்றது. ஆனால் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலை பொறுத்தவரையிலே கோத்தபாய ராஜபக்சவுடைய அரசாங்கம் இதனை திட்டமிட்டு நகர்த்தியது என்பது அனைவருக்கும் தெரியும். அப்ப இவர்களை ஏன் இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த அரசாங்கம், அல்லது ஜேவிபி அரசாங்கம், என்பிபி என்று கூறப்படுகின்ற இந்த ஜேவிபி அரசாங்கம் விசாரிக்கவில்லை, அல்லது அவர்களை விசாரணை முன்படுத்தி அவர்களையும் கைது செய்யவில்லை, மாறாக பிள்ளையானை கைது செய்திருக்கின்றது என்கிற விடயம் இருக்கின்றது. இதிலே ஒருவர் கிழக்கில் நடந்த சம்பவங்களை பொறுத்து பார்க்கின்ற பொழுது இந்த கருணா பிள்ளையான் என்கின்ற பிளவை முதல் ஏற்கனவே கருணா பிள்ளையான் இருவரும் ஒன்றாகத்தான் இருந்தார்கள். கருணா பிள்ளையான், இனிய பாரதி, இவர்கள் அது ஒரு மங்கள மாஸ்டர், இப்படி இவர்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்தார்கள். இதற்குள்ளே ஒரு பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்று அரசாங்கம் முயற்சி செய்துதான் இந்த கருணா பிரபாகரன் பிளவை ஏற்படுத்திய அதே உத்வேகத்தில் கருணாவும் பிள்ளையாரும் ஒன்றிருந்தால் வேறொரு நிகழ்ச்சிகளுக்கு சென்று விடுவார் என்பதற்காக அந்த பிளவையும் ஏற்படுத்துகிறார். அந்த பிளவை ஏற்படுத்திய பின் தான் இந்த அரசாங்கம் பல்வேறு தரப்பட கடந்த கால அரசாங்கம் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் வெற்றி காணுகிறது, பல விடயங்களிலே வெற்றி காணுகிறது. பின்னர் கருணாவையும் செயலிழக்கச் செய்து அதிஉயர் பதவிகளாக அந்த நிலைக்கு பிள்ளையான் உயர்த்தப்படுகிறார். ஏனென்றால் பிள்ளையான் கடந்த காலத்திலே விடுதலை புலிகளுக்கு எதிராக போரிட்ட ஒருவர், விடுதலை புலிகளுக்கு எதிராக வெறுகலாற்றிலே பல இடங்களிலே போரிட்டவர். அதை விடவும் மட்டக்களப்பிலே புலனாய்வு பிரிவினர்கள் நடமாடிய அந்த காலகட்டத்திலே அங்கு சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றது. டவுன் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பொழுது புதூரில் இடம்பெற்றது, வலவுறவில் இடம்பெற்றது, அது மட்டுமன்றி மட்டக்களப்பு டவுனில் ஏற்பட்டது. இப்படியெல்லாம் அந்த நிலைமைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது இந்த பிள்ளையான் கருணா அணியினரும் மோதிக்கொண்டனர். அதுபோல் விடுதலை புலிகளுடைய அணியினரும் அங்கே இருந்தார்கள். அங்கிருந்து அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருந்தார்கள் விடுதலை புலிகள் அணி. இதிலே பல்வேறு தரப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டுக் கொண்டே இருந்தது. ஊடகவியலாளர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்கள், பொதுமக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், விடுதலை புலிகளுக்கு ஆதரவானவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதையெல்லாம் செய்தது இந்த கருணாவும் பிள்ளையா குழுவினரும் தான் அங்கு செய்தார்கள். இல்லை என்று சொல்வதற்கு மாறு கருத்து இல்லை. மாறி மாறி சுடப்பட்டார்கள். களத்தில் நின்ற போராளிகள் இன்னமும் உயிரோட்டமாக இருக்கின்றார்கள். களத்தில் நின்ற போராளிகள் சாட்சியங்களாக இருக்கின்றார்கள். அல்லது பிள்ளையான் குழுவினரோடு அல்லது கருணா குழுவினரோடு நேரடியாக போரிட்டவர்கள் களத்தில் இன்னமும் இருக்கிறார்கள். பலர் இறந்து விட்டார்கள், ஆனால் இன்னமும் இருக்கின்றார்கள். மாமாங்கத்திலே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடுகள், இப்படி பல இடங்களிலே இடம்பெற்ற சம்பவங்களை எடுத்துக்கொண்டால் இது எல்லாம் மாமாங்கத்தில் இடம்பெற்றது, முகத்துவாரத்தில் இடம்பெற்றது, அது மட்டுமன்றி கருவாக்கணியில் ஏற்பட்டது, கொக்குவில் ஏற்பட்டது, சத்திரகுணால் இடம்பெற்றது. அந்த மட்டக்களப்பிலிருந்து ஆரம்பித்து வாழைச்சேனை செல்கின்ற வீதி வரையிலான இடங்களிலெல்லாம் அந்த பேக்கில் கிட் பேக்கை மாட்டிக்கொள்வார்கள். ஒரு இராணுவ முகாமிலிருந்து பிள்ளையான் கோஷ்டியினர் வருவார்கள் அல்லது கருணா கோஷ்டியினர் வருவார்கள். வந்து துப்பாக்கியை எடுத்து சுட்டுவிட்டு செல்வார்கள். மந்தாரமுலை கேம்பஸ் அடியிலே இடம்பெற்றது, கொம்மாதுறையில் இடம்பெற்றது, இப்படி கருவாக்கணியில் இடம்பெற்றது. இப்படி அதை எடுத்து எடுத்து கண் முன்னாலே கண்ட சம்பவங்கள். நாங்கள் கூட அந்த பகுதியிலே ஊடகவியலாளராக பணியாற்றிய காலகட்டத்திலே, யுத்த காலகட்டத்தில் அங்கு பணியாற்றி இருக்கின்றோம். அந்த காலகட்டத்திலே இவர்கள் துப்பாக்கி எடுத்து சுடுகின்ற விடயங்களை கூட நேரடியாக படம் பிடித்த சம்பவங்கள் கூட இருக்கின்றது. ஊடகவியலாளர் நடேசன் அவர்களை சுட்டார்கள். இன்கம் டேக்ஸ் அடியில் மாமாங்கத்துக்கு திரும்புகிற அந்த பெண்டில் வச்சு சுட்டார்கள். ஜோசப் பரராஜசிங்கத்தினுடைய கொலை இடம்பெறுகிறது அந்த தேவாலயத்தில் இடம்பெறுகிறது மட்டக்களப்பு. அங்கு இடம்பெறுகிற பொழுது அந்த கொன்வென்ட் பள்ளிக்கூடத்துக்கு பின்பகுதியிலே ஒரு பேக்கரி இருந்தது. அந்த பேக்கரிக்கு பின்னால் பாய்ந்து பிள்ளையானுடைய முகாம் அங்கு இருந்த கட்டத்திலே அதற்குள் தான் அவர்கள் பாய்ந்து சென்றார்கள். வருவதற்கு ஒரு வழிகள் இல்லை. இப்படியாக இருக்கிற அந்த காலகட்டங்களில் எல்லாம் இவர்களுடைய நடக்கிற பொழுது அங்கு இராணுவ புலனாய்வும் அதோடு தொடர்புபட்டது. மட்டக்களப்பிலே பற்படி கம்பெனி என்று கூறுகின்ற ஒரு இடம் இருக்கிறது. அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு பின்பக்கம், மட்டக்களப்பு மருத்துவமனைக்கு பின்பக்கம். அங்கு அந்த புலனாய்வு துறையினர், அதாவது தமிழர்களும் தீசன், குயிலி, இன்பன், இப்படி முரளி, விக்னேஷ் இப்படிப்பட்ட போன்றவர்கள் பலர் அங்கு புலனாய்வாளர்களாக பணிபுரிந்தார்கள். அந்த காட்டுக்கந்தோர் கூறுவார்கள். அங்கும் இந்த தமிழ் புனர்வாழ்வில் இருக்கின்ற புலனாய்வாளராக இருந்தார்கள். இப்படியெல்லாம் அங்கிருந்து இந்த வேலைகளை இவர்கள் செய்தார்கள். காந்தி சிறையிலே வைத்து சுட்டார்கள், கிளைமோர் அடித்தார்கள். அந்த ஸ்ரீபாத பில்டிங்கில் இருக்கின்றவர்கள் அவர்களையும் விடுதலை புலிகள் மாறி சுட்டார்கள். சுட வேண்டிய சூழல் இருந்தால் பஸ் ஸ்டாண்டில் வைத்து கடத்தினார்கள். நாவலடியிலே, மட்டக்களப்பு நாவலடியிலே வைத்து சுட்டார்கள். இப்படி வாழைச்சேனை எடுத்துக்கொண்டால் அந்த மீரா ஓடையிலிருந்து அங்கே கரவாக்கேணி வாழைச்சேனை பேத்தாலை வரையிலே துப்பாக்கிச் சூடுகள். நான் அறிந்த வகையிலே பேர்களை கொடுத்துள்ளலாம், நாளைக்கு அவர்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காக அந்த பேர்களை சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. அங்கு தமிழர் விடுதலை புலிகளுடைய போராளிகள் இருந்தார்கள், பிள்ளையானுடைய குரூப் இருந்தது, கருணாவுடைய குரூப்பும் இருந்தது. கிரானிலே ஒரு மில் இருந்தது, தமிழர் விடுதலை புலிகள் மில். அதிலே அங்கு ரேசிலன் என்கின்ற ஒருவர் பல பேரை கடத்தி வைத்து அந்த உமிக்கிடங்கிலே கடத்தி வைத்து பலரை சுட்டுக் கொலை செய்தார். பன்னிமரத்தடி என்ற இடம் இருக்கிறது. இவர்களெல்லாம் யாரும் இருந்தார், கருணாவோடு இருந்தார். ரேசிலன் என்பவர் அவர் மாட்டு வியாபாரி, மாட்டுக்கள்ளன் என்று உருவாக அவரை அவர் தான் ஒரு தளபதியாக இருந்து ஏன் ஊடகவியலாளர்கள் கூட பலரை கடத்தி சென்றார். அவர் எங்கே கடத்தி கொண்டு சென்றார், எங்கே வைத்திருந்தார், அவர் நவநீதன் என்று ஒருவர் இருந்தார். இந்த முகாம்களில் இருந்த அத்தனை பேர்களையும் நாம் குறிப்பிட்டு பேர் சொல்லி சொல்ல முடியும். எங்கெங்கெல்லாம் கிழக்கு மாகாணத்தில் இந்த பிள்ளையான் கருணா குழுவினர்கள் யாராரை வைத்து நாவலடியில் வச்சு சுட்டார்கள், சிவானந்தா பாடசாலையில் வச்சு சுட்டார்கள், தாளங்குடாவில் வச்சு சுட்டார்கள். அப்படியே வட்டலைன் எடுத்துக்கொண்டால் அது ஒரு கல்முனை, பொத்துவில், திருக்கோவில் அந்த லைன் எடுத்துக்கொண்டாலும் அங்கும் வச்சு சுட்டார். பெரிய துறநீலாவணம், மண்டூர் எல்லாம் போய் பார்க்கல. அப்படிப்பட்ட சடலங்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அங்கு கொலைகள் இந்த பிள்ளையான் கருணாகுழுவால் இடம்பெற்றுக் கொண்டே இருந்தது. இவற்றையெல்லாம் அவதானித்து பார்த்து கொண்டிருந்த இராணுவ கட்டமைப்பு புலனாய்வாளர்கள் மௌனமாக இருந்தார்கள், எதுவுமே செய்யவில்லை. ஏனென்றால் இப்போ விடுதலை புலிகளிடையே அடிபட்டு சாகட்டும், செத்து மடியட்டும் என்றிருந்தவர்கள் தான் இன்று ஒரு நீதியான விசாரணை வேண்டும் என்று கடந்த கால அரசாங்கம் நினைக்கவில்லை. ஆனால் தற்பொழுதைய